Fx Media Institute நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு நல்ல ஜாப்ஸ் வேகன்சி பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். எஸ், நியூஸ் ஜே தொலைக்காட்சியிலிருந்து ஒரு நான்கு வகையான போஸ்ட்டுக்கு ஜாப்ஸ் வேகன்சி விட்டுருக்காங்க. ஸோ அதை பற்றி இதில் ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மட்டும் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுக்கு இருக்கிற ஒவ்வொரு வீடியோவும் ஃபியூச்சரில் மீடியா சைட் சாதிக்கும்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ. ஸோ எந்த ஒரு மைண்டடும் இல்லாமல் நீங்கள் ஷேர் பண்ண பாருங்கள். ஓகே, நம்ம இப்போ ஜாப்ஸ் வேகன்சிக்குள்ளே போயிடலாம். நியூஸ் டே தொலைக்காட்சி உங்களுக்கு எல்லாருக்குமே பரிச்சயமான ஒரு சேனல் தான். இப்போ ரீசெண்டாக நிறைய வேகன்சி போஸ்ட் விட்டுட்டே இருக்காங்க. மோஸ்ட்லி நமக்கு தெரிஞ்சு நியூஸ் ஆங்கர்ஸ்க்கெல்லாம் வந்து நமக்கு சிக்ஸ் மந்த் ஒன்ஸ் அந்த மாதிரி தான் நமக்கு ஜாப்ஸ் வேகன்சி வந்து பழக்கம். ஆனால் இப்போ நியூஸே வந்து இந்த ஒரு ரெண்டு மூணு மாத காலங்களே வந்து மூணு முறை அவங்க இந்த செய்தி வாசிப்பாளருக்கு வேகன்சி விட்டுருக்காங்க. ஸோ நிறைய அவங்களுக்கு நியூஸ் ப்ரெசென்டர்ஸ் தேவைப்படுதுன்னு நினைக்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க கேட்டிருக்கிறது வந்து நியூஸ் ப்ரெசென்டர், ஐ மீன் செய்தி வாசிப்பாளர் கேட்டிருக்காங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி ஒன்று குறிப்பு கொடுத்துருக்காங்க, அனுபவம் வாய்ந்த நபர்கள் அப்படின்னு சொல்லி போட்டுட்டாங்க. ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன் யாராவது இருக்கீங்க, ரொம்ப ப்ரொஃபஷனலாக படிக்க தெரியும்னா கண்டிப்பாக அவங்க நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ப்ரொசஸ் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி கொஞ்சம் ப்ரொசஸ் மீன் ட்ரைனிங்கே இல்லை, எனக்கு வந்து ஒரு ஆர்வம் இருக்குது செய்தி வாசிப்பாளராகலான்னு, அதுக்காக சும்மா ஒரு நான் மெயில் போட்டு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சும்மா மெயில் போட்டு கடுப்பேற்ற வேண்டாம். நீங்கள் ஒரு நியூஸ் ப்ரெசன்டேஷன் வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு இன்ஸ்டியூஷன் ஜாயின் பண்ணி கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்கன்னா நல்ல ப்ரொஃபஷனலாக இருக்கீங்க, போனால் எடுத்துப்பாங்கன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். இல்லைன்னா எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன் ஏதாவது வேறு சேனலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அல்லது ஒர்க் பண்ணி நான் ரிலீவ் ஆயிருக்கேன், நான் வேறு சேனலில் நம்ம ஜாயின் பண்ண போகிறேன் அப்படின்னு யோசிக்கிறவங்க நீங்கள் அப்ளை பண்ணி வேலை வாங்கிட பாருங்கள். கண்டிப்பாக வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு வந்து கேட்டது செய்தி வாசிப்பாளர். அடுத்ததாக வந்து சப் எடிட்டர் கேட்டிருக்காங்க. ஸோ செய்தி விரிவுரையாளருக்கு, அந்த செய்தி விரிவுரையாளருக்கு கண்டிப்பாக ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பர்சனாக இருந்தால் பெட்டர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ ப்ரெசஸும் நீங்கள் அப்ளை பண்ணலாம், பட் அது சார்ந்த நாலேஜ், அது அது சார்ந்த ஜஸ்ட் ஒரு ட்ரைனிங் எக்ஸ்பீரியன்ஸாவது இருந்தால் பெட்டராக இருந்திருக்கும். ஸோ அப்படி யாராவது சப் எடிட்டராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க ஆல்ரெடி, இல்லை வேறு சேனலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, இல்லை புதுசாக நான் சப் எடிட்டர் ஆகணும் பட் எல்லா நாலேஜும் எனக்கு இருக்குது அப்படின்னா, ஏன்னா அது வித்தின் அந்த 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 என்ன சொல்கிறது, வித்தின் மினிட்ஸுக்குள்ளே ஒரு நியூஸை நம்ம சப்மிட் பண்ணுறதுக்கான ஒரு நாலேஜ் இருக்கணும். ஸோ அது இருக்கிறவங்க சப்மிட்டிங் போஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிவிடுங்க. ஓகே, மூணாவது அவங்க கேட்டிருக்கிறது வந்து விவாத நெறியாளர் தேவைன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ டிபேட் ஷோலாம் பண்ணுறதுக்கான ஹேங்கர்ஸ் தேவைன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து எல்லா வகையிலையும் மீன் பொலிட்டிக்கல், ஜென்ரல், கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாம் வந்து நம்ம கரைச்சி குடிச்சிருக்கணும், ஃபிங்கர் டிப்ஸில் வச்சுருந்தால் மட்டும்தான் இங்கே போய் நம்ம உட்காந்து வந்து நெறியாளராக உட்காந்துட முடியும். ஏன்னா அந்தளவுக்கு நாலேஜ் பர்சனால மட்டும்தான் முடியும். ஸோ இந்த ஜேர்னலிசம் ஃபீல்டில் ஓரளவுக்கு ஒரு ஃபியூ ஃபைவ் இயர்ஸ் சிக்ஸ் இயர்ஸ்க்கு மேலே ஒரு ரிப்போர்ட்டிங்கோ சப் எடிட்டிங் ஃபீல்டிலோ வந்து நல்லா தெளிவாக வேலை பார்த்துருந்து, நல்லா பேசும் திறமை இருந்து, நல்லா கேள்வி கேட்கும் திறமை இருந்து நீங்கள் ட்ரை பண்ணால் பெட்டராக இருக்கும். அல்லது ஆல்ரெடி யாராவது எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன் வந்து வேறு சேனல் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, நான் வேறு சேனல் போகலாம்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த போஸ்டிங் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது என்ன போஸ்ட் கேட்டிருக்காங்கன்னா கிராஃபிக்ஸ் டிசைனர் கேட்டிருக்காங்க. ஸோ கிராஃபிக்ஸ் டிசைனர் உங்களுக்கு ஆசி உங்களுக்கு தெரியும். இங்கே நம்ம மீடியா சைடில் வந்து சோஷியல் மீடியா சைடில் யூஸ் பண்ணிக்கிறாங்க, அண்ட் நியூஸ் சைட்லையும் நிறைய சைடில் யூஸ் பண்ணிக்கிறாங்க. அந்த தம்ப்லைன் ரெடி பண்ணுறதுக்கு, லூப்ஸ் அனிமேஷன்ஸ் ரெடி பண்ணுறதுக்கெல்லாம் தெரியும். ஸோ பேசிக்காக நீங்கள் ஒரு Photoshop and CorelDRAW Illustrator, After Effect and Premiere Pro கற்றுருந்தா பெட்டராக இருக்கும். ஸோ கிராஃபிக்ஸ் டிசைனிங் ஆல்ரெடி யாராவது ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இங்கே இதற்கு நீங்கள் அப்ளை பண்ணி வேலை வாங்கிட்டு பாருங்கள். இந்த நான்கு வகையான செய்தி வாசிப்பாளரும், சப் எடிட்டர் அண்ட் விவாத நெறியாளர், கிராஃபிக்ஸ் டிசைன் சொல்லிட்டு இந்த நாலு வகையான போஸ்ட்டுக்கும் கண்டிப்பாக அவங்க போஸ்டர்லேயே வந்து வேகன்சி போஸ்ட்லேயே சொல்லியிருக்காங்க, எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன் தான் எங்களுக்கு தேவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ப்ரொசஸ் யாராவது நீங்கள் அப்ளை பண்ணுற ஐடியா இருந்தால் தயவு செஞ்சு நீங்கள் ஒரு ட்ரைனிங் எக்ஸ்பீரியன்ஸாவது இருந்தால் மட்டும் பண்ணுங்கள். சும்மா வெறுமனவே நான் ஒரு டிகிரி முடிச்சிருக்கேன், நானும் ட்ரை பண்ணுறேன் அப்படின்ட்டு மெயில் போட்டு அவங்கள கடுப்பேற்ற வேண்டாம். ஓகே, ஸோ நீ உங்களுக்கும் டைம் வேஸ்ட், அவங்களுக்கும் டைம் வேஸ்ட் தான். ஓகே, ஸோ இந்த நாலு வகையான போஸ்ட்டுக்கு எப்படி நான் அப்ளை பண்ணுறது நீங்கள் கேட்க வரலாம். அவங்களுடைய அஃபிஷியல் வேகன்சி போஸ்டர் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் சேனல் கொடுத்துருக்கேன், இல்லை வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் கிளிக் பண்ணி வந்தீங்கன்னா நான் வாட்ஸ்அப்பில் நீங்கள் இந்த மாதிரி நியூஸோட வேகன்சி போஸ்டர் அனுப்புனா நான் கண்டிப்பாக உங்களுக்கு சென்ட் பண்ணுவேன். நீங்கள் பார்த்து அதில் மெயில் ஐடி அண்ட் வாட்ஸ்அப் நம்பர்னு நிறைய கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் அதில் பார்த்து அப்ளை பண்ணி வேலை வாங்கிடலாம். ஓகே, ஸோ மற்றபடி இந்த மீடியா சைடில் உங்களுக்கு ஏதாவது போகணும்னு ஒரு ஆசையாக இருக்குது, பட் ஆனால் நிறைய டவுட் இருக்குன்னா ஆலோசனைக்கு நம்மளை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இல்லை நான் மீடியா சைடு தான் போகணும்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டேன், பட் அதுக்கு ஒரு ப்ராப்பரான ட்ரைனிங், ப்ராக்டிக்கலான ஒரு ப்ரொஃபஷனலான ட்ரைனிங் வேணும்னா கண்டிப்பாக நீங்கள் நம்ம எஃப்எக்ஸ் மீடியா இன்ஸ்டியூஷனை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். ஓகே, மற்றபடி மீண்டும் ஒரு நல்ல jobs vacancy video and casting calls video, training வீடியோஸோடு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் தமிழ்ச்செல்வன். நன்றி, வணக்கம்.